நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னி ராசி புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க இருக்கிறோம். மாத துவக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு ஒருவர் இருக்கிறார், ராசியில் பார்க்கிறார். எனவே மூன்று ஐந்தாம் இடத்துக்காக புகழ், வெற்றி, கீர்த்தி, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து குரு பகவான் இருக்கிறார். சனி பகவானும் உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்தில் இருப்பது கடந்த காலகட்டங்களில் எந்த பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மா ஏப்ரல் வரையும் உங்களுக்கு எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லை. கேது பகவானும் வந்து பார்க்கும் பொழுது மிகவும் வந்து வலுவாக அவர் வந்து வலுவாக தான் வந்து இருக்கிறாரு. உங்கள் ஜென்மத்திலே கேது வந்து இருக்கிறார். அவரும் குருவின் பார்வை, ராசியை குரு பார்ப்பது ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து கூட ஐந்தாம் இடத்தை வந்து பார்க்கும் அமைப்பில் மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு மிக சிறப்பாக ஏப்ரல் வரை வந்து பிரச்சனை இல்லை. சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து இருக்கிறார். அந்த சனி பகவான் வந்து பார்க்கும்போது அடுத்து வந்து ஏழாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். நான் குருவின் வீட்டில் சுபர் வீடு, குரு நல்ல வீடு தான், பெரிய அளவு பாதிப்பு இல்லை. ஆனா மூணாம் இடத்தையும் ராசியும் பார்ப்போம், உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பம் இதெல்லாம் வந்து ஏப்ரலுக்கு பிறகு வந்து மனதை கொஞ்சம் சற்று அமைதி பண்ணிக்கணும். எனவே ராகு இது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்து பயிற்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ராகு வந்து உங்களுக்கு இப்போ வந்து ராசிக்கு ஏழில் வந்து இருக்கக்கூடிய அந்த ராகுவாகப்பட்டு ஆறாம் இடத்திற்கு வருவது நோய் நொடி, கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு அனைத்திலும் விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். கோர்ட்டு கேஸ் இப்படின்னா வந்து அலைஞ்சிருப்பீர்கள், கடன் பிரச்சனை இது அனைத்தும் வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக சாதகமாக முடியும். ஜூன் மாதத்திற்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பன்னெண்டாம் இடத்திற்கு செல்வது கண்டிப்பா கன்னி ராசிக்கு மிகச்சிறப்பு. அவர் வந்து பன்னெண்டில் இருந்தாலும் அவர் வந்து சிம்ம கேது, கேது வந்து பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டாருங்க. பன்னெண்டாம் வரையே விரையாயம் போல் செயல்படுவார். வெளியூர் வெளிநாட்டு எனும் பரதேச வாழ்க்கையை கொடுத்து அதன் மூலம் ஓரளவு வந்து வருமானத்தை வந்து கொடுப்பார். கன்னி ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது குரு பகவான் வந்து ஏப்ரலுக்கு பிறகு பத்தாம் இடத்தில் வந்து வருகிறார். எனவே ஏப்ரலுக்கு பிறகுதான் வந்து உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் மிக சாதகமான இடத்துக்கு வருகிறார். எனவே ஏப்ரலுக்கு பிறகு வங்கித்துறை சொல்லிக்கிட்டு இருந்தேன், நிதித்துறை, நீதித்துறை இதுல வந்து வேலை பார்வர்களுக்கு வந்து ப்ரொமோஷன், வேலை தேடுபவர்களுக்கு வந்து வேலையானது வந்து கிடைக்கும். தனஸ்தம் குடும்ப வாக்குஸ்தானத்தை வாக்கை வைத்து பிழைத்தல், பேச்சால் பிழைத்தல், வக்கீல், அதே மாதிரி கமிஷன் சம்பந்தமானது, ஜோதிடர், அதே மாதிரி வந்து பேச பணத்தை வைத்து பணமாக வைத்து தொய்ய சொல்ல தொழிலை செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏப்ரலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரலுக்கு பிறகு மிக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவான் சாதகமாகிறார். ராகு பகவான் சாதகம், கேது பகவான் வந்து சாதகம், சனி பகவான் மட்டும்தான் சற்று வந்து ஏழாம் இடத்தில் வந்து இருப்பார். அவரும் வந்து குருவின் வீட்டில் இருக்கார், பெரிய அளவு கெடுக்க மாட்டார், சின்ன சின்ன கெடுதலில் இருந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். எனவே கன்னிராசி நேயர்களே மிகப்பெரிய வந்து கவலை ஒன்றும் இல்லை. எனவே எதிலும் வந்து உங்க ஜா உங்க சுய ஜாதகத்தில் ஆறாம் திசையோ எட்டாம் திசையோ பாதகாதி திசையோ புத்தியோ நடப்பதற்கு நான் சொல்லக்கூடிய பலன் நடக்காது. இது வந்து கதிங்கிற கோல்சார தொடர்பு. ஆனா வந்து அவயோக திசை பத்தி நடப்பவர்களுக்கும் அடி கம்மியா தான் வரும், பெரிய அளவு பாதிப்பு இருக்காது. கோல்சாரம் வந்து சாதகம் இல்லாம இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தசா புத்திகள், பன்னெண்டாம் இடத்தோடு ஆறு எட்டு பன்னெண்டு தசா புத்திகள் நடக்கும், கடுமையான கெடுபலன் நடக்கும். ஆனா இப்போ வந்து கடுமையான வந்து கெடுபலன் வந்து நடக்காது, அவ்வளவுதான். அடுத்து வந்து மிகப்பெரிய பதவி, உயர் அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து பெறணும்னா ஒரு ஜாதகத்துல கதிங்கிற கோல்சார் தொடர்பு ஒத்துழைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்து விட்டேன். விநாயகர் பெருமானோட அந்த வீடியோ இருக்கு. இருநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் ஒரே நாள் தான் போச்சு, அப்படியே லாக் ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ தான் வந்து இருந்துச்சு, லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். அது ஒரு ஆயிரத்தை ஸ்க்ரோல் பண்ணி போனீங்கன்னா வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர், ஒரே குறி ரெண்டு தலைவர். அர்ஜுனனுக்கு ஒரே குறியில ஒரு பறவையோட கண்கள் தெரிந்தது, ஆனா எனக்கு ஒரே குறியில இரண்டு பறவையோட கண்கள் தெரிந்தது. ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு திரு மோடி. அடுத்து வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல் இதான் லாங் ப்ரெடிக்ஸ். முதல் வெற்றி திமுக வெற்றிங்க, ரெண்டாவது வெற்றி குஜராத் சட்டசபை தேர்தலில் வெற்றி, மூன்றாவது வெற்றி திரு நரேந்திர மோடி, நான்காவது வெற்றி ட்ரம்ப். பத்து நாட்கள் முன்னாடி ப்ரெடிக்ஷன், அது கூட ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியாது. அதே மாதிரி ட்ரம்ப். என்னுடைய ஐந்தாவது வெற்றி இதே ராசி உடையவர் தான் வந்து ஆகப் போகிறார். இதே ராசி தான் வரும், கன்னி ராசி. ஏழுல ராகு, இது ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது, ஏழுல சனி, ஏழு சுப்பர் வீட்டில் இருக்கு. அதனால வந்து பெரிய அளவு வந்து பாதிக்காது. அதே சமயத்தில் குரு பகவான் பதவியை குறிக்கும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். ரெண்டு நாள் ஆறாம் இடத்தை பார்ப்பது பதவியை கொடுக்கும் ஸ்தானத்திற்கு கதிங்கிற கோல்சார் தொடர்பு வருவதால் தான் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து ஒரு தான் வந்து சிஎம் தமிழ்நாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வராக யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வரும், போய் பாருங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கங்கள். நன்றி.